சீன புத்தாண்டில் இலவச டோல் கட்டணம் இல்லை என அறிவித்த அரசாங்கம் ஐம்பது விழுக்காடு டோல் கட்டண கழிவு வழங்க முன்வந்துள்ளது. சீன புத்தாண்டை முன்னிட்டு அரசாங்கம் ஐம்பது விழுக்காடு டோல் கட்டண கழிவை வழங்குவதாக பொதுப்பணித்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ அலெக்சாண்டர் நந்தா லிங்கி கூறினார். இந்த ஐம்பது விழுக்காடு டோல் கட்டண கழிவானது அனைத்து தனியார் வாகனங்களை உட்படுத்திய அனைவருக்கும் வழங்கப்படுகிறது. இந்த டோல் கட்டண கழிவுக்கு அரசாங்கத்திற்கு இருபது புள்ளி சுழியம் எட்டு மில்லியன் வெள்ளி இழப்பு ஏற்படும் என்று அமைச்சர் நந்தா லிங்கி சுட்டிக்காட்டினார். இந்த ஐம்பது விழுக்காடு டோல் கட்டண கழிவானது ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி நள்ளிரவு பன்னிரண்டு ஒன்று மணி முதல் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி இரவு பதினொன்று ஐம்பத்தி ஒன்பது மணி வரை அமலில் இருக்கும். நாட்டின் எல்லைகளில் இந்த டோல் கட்டண கழிவு சலுகைகள் இடம்பெறாது. குறிப்பாக சுல்தான் இஸ்காண்டார் கட்டிடம், தஞ்சோங் குபாங் டோல் சாவடிகளில் இந்த நடைமுறை இருக்காது என்று அமைச்சர் விளக்கினார். இதற்கு முன்னதாக கடந்த செவ்வாய்க்கிழமை அரசாங்கம் இனியும் இலவச டோல் கட்டண சேவையை வழங்காது என்று அறிவித்த மூன்று நாட்களில் பல எதிர்ப்பு குரல் மேலோங்கியதை தொடர்ந்து அரசாங்கம் இந்த ஐம்பது விழுக்காடு கட்டண கழிவை அறிவித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.